ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி. நான் ரொம்ப சூப்பராக இருக்கேன், நீங்களும் சூப்பராக இருப்பீங்கன்னு நம்புகிறேன். சரி, இந்த வீடியோவில் நம்ம முருகனை வேண்டுனா எப்படி வாழ்க்கை மாறும் அப்படின்ற மாதிரி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் எத்தனை தடை வந்தாலும் ஒரே நம்பிக்கை முருகன் தான், அது எல்லாருக்குமே தெரியும். முருகனை மனமாறி வேண்டினா அவருடைய அருள் நம்மளுக்கு நிச்சயமாக நம்மளை ஒரு உயர்வுக்கு கொண்டு போய் சேர்க்கும். இந்த வீடியோவில் நம்ம முருகனை வேண்டுவதன் மகத்துவம், அப்புறம் அவருடைய அருள் நம்ம வாழ்க்கையை எப்படி மாற்றுது அப்படின்றத இப்போ பார்ப்போம். சரி, முதல்ல முருகனை வேண்டுறது அப்படின்னா என்னது, அதுக்கான அர்த்தம் தான் என்ன அப்படின்னா, முருகனை வேண்டுவது அப்படின்னா ஒரு வேதனை மட்டும் இல்லை, அதாவது நம்மளுடைய கஷ்டத்தை மட்டும் நம்ம சொல்கிறது கிடையாது, அது வந்து ஒரு நம்பிக்கையோட வெளிப்பாடு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்முடைய மனசில் உறுதியாக என்னால் முடியும் அப்படின்னு ஒரு உணர்வை உருவாக்கக்கூடிய கடவுள் முருகன். முருகன் வந்து ஒரு தெய்வம் மட்டும் கிடையாது, ஒரு ஆற்றலும் கூட. அந்த ஆற்றலை நம்பிக்கையால் நம்மளுடைய உள்மனதில் உருவாக்கி ஒரு வழியை உண்டாக்கி நம்மளுக்கு கொடுக்கும். முருகனை வேண்டும் போது அந்த மனசு தூய்மை, நம்பிக்கை, நன்றி, உணர்ச்சி இது எல்லாத்தையுமே கலந்து நம்மளுக்கு ஒரு ஆற்றலை தரும். சரி, அடுத்தது முரு முருகனின் பிறப்பு. சரி, ஒரு சிறு கதையை இப்போ முருகனுடைய கதையை பற்றி இப்போ நம்ம பார்ப்போம். முருகன் எப்படி தோன்றினாரு உங்கள் எல்லாருக்கும் தெரியுமா? தேவலோகத்தில் தேவர்கள் எல்லாமே அசுரர்களால் ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தாங்க. அப்போது சிவபெருமானுடைய கண்களில் இருந்து ஒரு தீப்பொறி வந்துச்சு. அந்த தீப்பொறி ஆறு இறங் ஆறு இடங்களில் போய் கீழே விழுந்துச்சு. அந்த ஆறு இடங்கள்ல இரு விழுந்த அந்த தீப்பொறியில இருந்து ஆறு குழந்தைகள் தோன்றினாங்க. அவங்க எல்லாருமே, அந்த குழந்தைகள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தெய்வீக பெண்களால் எடுத்து வளர்க்கப்பட்டாங்க. அதாவது கார்த்திகை பெண்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்க அந்த குழந்தைங்களை எடுத்து வளர்த்தாங்க. அதுக்கப்புறமா பார்வதி தேவி அந்த ஆறு குழந்தைங்களையும் ஒன்றா சேர்த்து ஒரே குழந்தைய மாற்றினாங்க. அவங்க தான் ஆறுமுகன் அப்படின்னு சொல்லக்கூடிய முருகப்பெருமான். இவர் பிறந்தது பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தேவர்களை காப்பாற்றுறதுக்காக, அசுரர்கள் கிட்ட இருந்து அவங்க கஷ்டப்படுறத காப்பாற்றுறதுக்காக அவதரித்தவர் தான் முருகன். அந்த மாதிரி நம்மளுடைய துயரங்களையும் தீர்க்க வல்லவர் தான் முருகப்பெருமான் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, முருகனை வேண்டுறதுக்கு எந்த ஏதாவது நேரம், நாள், கிழமை அந்த மாதிரி ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அப்படின்றதுக்கும் பதில் இருக்குது. நம்ம முருகப்பெருமானை எந்த நேரத்தில் வேணாலும் வேண்டலாம். ஆனால் ஒரு சில நாட்கள் ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்குது முருகப்பெருமானுக்கு. அந்த நாளில் நம்ம அவரை வேண்டும் போது நிச்சயமாக நமக்கு நல்லது வந்து சேரும். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா செவ்வாய்க்கிழமை, அதாவது இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. செவ்வாய்க்கிழமையில பார்த்தீங்கன்னா செவ்வாய் ஓரை இருக்குது. மூணு வேளை வரும், காலையில், மாலை, மத்தியான வேளையில் இருக்குது. இந்த மூணு வேளையுமே செவ்வாய் ஓரை வரும். அந்த எந்த நேரம் அப்படின்றத பார்த்து நீங்கள் அந்த நேரத்தில் நீங்கள் சாமி கும்பிட்டீங்க, முருகனை வேண்டிக்கிட்டீங்கன்னா நிச்சயம் நல்லது வந்து சேரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கந்த சஷ்டி விரதம். அதாவது சஷ்டி விரதம் இப்போ நாற்பத்தெட்டு நாள் போயிட்டுருக்கு இல்லையா சஷ்டி விரதம். இதுலேயுமே நம்ம முருகப்பெருமானை வேண்டி நம்ம கண்டிப்பாக நிச்சயமாக விரதம் இருக்கலாம். அவர் நம்மளுக்கு நல்லது செய்வார். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா முருகனுக்கு உகந்த நாள். இந்த சஷ்டி விரதம் அப்படின்றது அசுரனை கொன்றனால தான் நம்ம சஷ்டி விரதம் சஷ்டியாக கொண்டாடுறோம். ஸோ அந்த டைமில் நம்ம விரதம் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு நிச்சயம் நல்லது வந்து சேரும். அடுத்தது பார்த்தீங்கன்னா கார்த்திகை தீபம். அதாவது முருகன் வந்து ஜோடி வடிவில் தோன்றுனாங்க இல்லையா, அந்த நாள் தான் வந்து கார்த்திகை தீபமாக நம்ம கொண்டாடுறோம். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முருகனுக்கு ரொம்பவே உகந்த நாள். இந்த நாள்லெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேல்வேல் முருகா அப்படின்ற ஒரு மந்திரத்தை மனசார நீங்கள் சொல்லணும். ம வேல்வேல் முருகா அப்படின்னா என்ன அர்த்தம் என்ன அப்படின்றத நம்ம பார்ப்போம். இதை வந்து நம்ம மனசார சொல்கிறதுனால இது நிச்சயமாக முருகன் கிட்ட போய் நம்மளுடைய கஷ்டம் எல்லாமே நம்ம முருகனை வந்து காது கொடுத்து கேட்பார். நிச்சயமாக நம்மளுக்கு ஒரு நல்ல வழியை கொண்டு வருவார் அப்படின்னு நம்பப்படுது. சரி, வேல்வேல் முருகா மந்திரம் அப்படின்னு சொன்னீங்க இல்லையா, அது என்னது அப்படின்னு பார்த்தோன்னா, இதை சொன்னால் இது வந்து ஒரு நம்பிக்கையோட ரகசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வரும் வேல் அப்படின்றது ஒரு அறிவை குறிக்குது. முருகா அப்படின்றது ஒரு அழகு, அருள், இது எல்லாமே சேர்ந்து ஒரு ஆற்றலை குறிக்குது. இந்த மந்திரத்தை நூற்றி எட்டு முறை நம்ம தினமும் ஜபிக்கலாம். மனம் குழப்பமாக இருக்கும் போது சொல்லலாம். நம்மளுக்கு வந்து ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதுலேருந்து எப்படி வெளிப்பாட் வெளியே வர்றதுன்னு தெரியல அப்படின்னும் போது இந்த மந்திரத்தை நம்ம மனசுக்குள்ளே சொல்லும் போது நம்ம மனசுக்கு ஒரு அமைதி வரும். அது மட்டும் இல்லாமல் இது ஒரு ஆன்மீக சக்தியும் கூட. ஏங்க எவ்வளோ பாராயணம் இருக்குது, இதை சொல்லுங்க அதை சொல்லுங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா. வேல் maral இருக்குது. வேல் maral ஒரு ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு பாராயணம் அது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா வேலைக்கு போகிறாங்க, ஸோ டைம் இல்லை, இது ப இவ்வளோ எடுத்து என்னால் படிக்க முடியாது, செய்ய முடியாது அப்படின்னா இந்த வேல்வேல் முருகா சிம்பிளாக நம்ம மனசுக்குள்ளே நம்ம சொல்லிக்கலாம். எப்போ வேணாலும் உங்களுக்கு என்ன தேவையோ வேல்வேல் முருகா அப்படின்னு சொன்னீங்கன்னா நிச்சயமாக முருகன் உங்கள் முன்னாடி வந்து நிற்பார். அடுத்து பார்த்தீங்கன்னா முருகனை வேண்டி நபர்களின் அனுபவம். அதாவது முருகனுக்கு எப்படிலாம் வேண்டுறாங்க அப் அப்படின்றத இப்போ நம்ம பார்ப்போம். நிறைய பக்தர்கள் வந்து சொல்லுவாங்க, நான் முருகனை வேண்டுறதுனா வேண்டினதுக்கு அப்புறமா என்னோடய வாழ்க்கை மாறிடுச்சு, இப்போ எனக்கு வந்து ரொம்ப நாளாக வேலை இல்லை, நான் இந்த மாதிரி வேண்டினேன், அதனால எனக்கு க வேலை கிடச்சிச்சு, முருகன் எனக்கு ஒரு நல்ல வேலையை தேடி கொடுத்தாரு. நிறைய நாள் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய வாய்ப்புக்காக நான் காத்துட்ருந்தேன், ஆனால் முருகனை வேண்டினதுக்கு அப்புறமா எனக்கு ஒரு வாய்ப்பு வந்துச்சு.
நிறைய பேர் பார்த்தீங்கன்னா மன அழுத்தத்தில் ரொம்ப அதிகமாக இருப்பாங்க. நான் கந்த சஷ்டி கவசம் வந்து டெய்லி சொல்ல ஆரம்பித்தேன். அது சொல்ல ஆரம்பிக்க சொல்ல ஆரம்பிக்க என் மனசுக்குள்ள ஒரு அமைதி வந்துச்சு அப்படின்லாம் சொல்லுவாங்க. ஆனால் அது எல்லாமே உண்மைதான். இது முருகனை வேண்டுறதுன்றது ஒரு பிரார்த்தனை மட்டும் கிடையாது, அது ஒரு உள் உணர்வும் கூட. அதனால நிச்சயமாக நம்ம முருகனை வேண்டும் போது நம்ம மனசுக்குள்ள ஒரு அமைதி எழும்பி நம்மளுக்கு நிச்சயமே நம்ம வேண்டுறது சீக்கிரமாக நம்மளுக்கு பண்ணக்கூடியவர் வந்து முருகப்பெருமான். அதனால தான் சொல்கிறேன், முருகப்பெருமானை வேண்டுறது ஒரு உணர்வு தான். அந்த உணர்வு நம்ம மனசுக்குள்ளே வரும்போது ஒரு அமைதி ஏற்படும். அதனால நம்மளுடைய பிரச்சனைகளுக்கான வழியை நம்மளால் ஈஸியாக தேர்ந்தெடுக்க முடியும். அடுத்தது, சரி, முருகப்பெருமானை எப்படிலாம் வேண்டலாம், என்னென்னலாம் வழி இருக்குது அப்படின்னா பல வழி இருக்குது முருகப்பெருமானை வேண்டுறதுக்கு. முருகனுடைய ஆலயத்துக்கு போய் ஒரு பூமாலை வாங்கி முருகனுக்கு அணிவிக்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா ஆறுமுகனை நம்ம மனசுலேயே நினைக்கலாம். என்னால் கோவிலுக்கெலாம் போக முடியாது அப்படின்னா நம்ம மனசுலேயே நினைக்கலாம். கந்த சஷ்டி கவசத்தை சொல்லலாம். கார்த்திகை தீபம் அன்னைக்கு வந்து தீபம் ஏற்றி அவரை வழிபடலாம். அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிவப்பு பூ வச்சு வேல் வேல் முருகா அப்படின்னு சொல்கிறது ரொம்பவே நல்லது. இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்குது. அவரை மனசார நீங்கள் வேண்டிக்கிட்டாவே போதும். அடுத்தது முருகனுடைய அருள் வந்து வாழ்க்கையை எப்படி மாற்றுது அப்படின்னா, முருகனை வேண்டி நம்பிக்கையோடு வாழும் ஒரு ஒரு மனசு மெதுவாக மாறும். அவனுக்குள்ளே இருக்க பயம் இது எல்லாமே பார்த்திங்கன்னா ஸ்லோவாக குறைய ஆரம்பிக்கும். மன நம்பிக்கை வந்து ரொம்ப அதிகமாக ஆகும். நல்ல வாய்ப்புகள் எல்லாமே அவரை தேடி வர ஆரம்பிக்கும். முருகன் வந்து அறிவோட கடவுள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அறிவின் கடவுள். அவர் நம்மளுக்குள்ள ஒரு ஒளியை ஏற்றுவார். அந்த ஒளி நம்மளுடைய வெற்றிக்கு ஒரு வழியை கொண்டு வந்து தரும். சரி, இப்போ இவ்வளோ தூரம் நம்ம முருகனை பா பற்றி பார்த்தோம் இல்லையா? இப்போ ஒரு சின்ன தியானம் ஒன்று பண்ணலாம். நான் சொல்கிற மாதிரி செய்யுங்க. இப்போது உங்கள் கண்களை ரொம்ப ஸ்லோவாக க்ளோஸ் பண்ணுங்கள். க்ளோஸ் பண்ணதுக்கப்புறம் வேல் வேல் முருகா அப்படின்னு மனசுக்குள்ளே மூணு வாட்டி சொல்லுங்கள். இப்போது உங்கள் மனசுக்குள்ள முருகனுடைய உருவத்தை நினைவு கொண்டு வாங்க. ஒரு அழகான சிரிச்ச முகம், புன்னகையான ஒரு முகம், பிரகாசமான ஒரு வேல் கூட இருக்குது, பசுமையான மலை, இது எல்லாத்தையும் உங்களுக்குள்ளே கொண்டு வாங்க. அந்த ஒளியில் உங்களுடைய மனதை, உடலை நிரப்புது அப்படின்னு கற்பனை செய்யுங்க. உங்களுக்குள்ள ஒரு புன்னகை வரும். இதுதான் வந்து அருளின் அனுபவம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் சொல்லும் போது நீங்கள் கவனிக்கல, பண்ணலைன்னா கூட நீங்கள் தனியாக இருக்கும்போது பண்ணி பாருங்கள், நிச்சயம் உங்களுக்குள்ள ஒரு அமைதி வரும். சரி, இப்போ நம்ம இவ்வளோ தூரம் பார்த்தோம் இல்லையா? இதோட இந்த டாப்பிக்கை முடிச்சுக்கலாம். முருகனை வேணுன்னா வாழ்க்கை மாறும், கண்டிப்பாக மாறும். இது வந்து நான் சும்மா ஒரு பேச்சுக்காக, ஒரு சொல்லா சொல்லுக்காக மட்டும் சொல்ல, இது நிச்சயம் நூற்றுக்கு நூறு சதவீதம் உண்மையும் கூட. அவரை நம்பி நம்ம மனசார வேண்டி நம்ம அவர்கிட்ட கேட்கும் போது நிச்சயமாக நம்மளுக்குள்ள ஒரு அமைதி உண்டாகும். அந்த அமைதி உண்டாகிறதுனால ஒரு ஒளி எழும்பி நம்ம பிரச்சனைக்கு நம்மளுடைய பிரச்சனைக்கு ஒரு தீர்வாக ஒரு வழி உண்டாக்கி நம்மளுக்கு கொடுப்பாரு. சரி, அருள் வரம் பெற அனைவருக்கும் முருகன் ஆசீர்வதிப்பாராக. வேல்வேல் முருகா. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் பாய்.